இதெல்லாம் ஒரு அவார்டு கொடுங்கப்பா எங்கள் கீர்த்தனா சிஸ்டருக்குன்னு சொல்கிறாங்க குணா அண்ணா. நாயுடு குரியா நாயுடா? Hi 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 Prabhu bro. முப்பத்தெட்டாவது லைக்கா? வாங்க பிரபு ப்ரோ. என்ன ஆளே காணோம், எங்கே போனீங்க? வேலை பிஸியா? மார்னிங் தோசையா? ஆமாம் ஆமாம் ப்ரோ. தேவா அண்ணா வணக்கம் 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 அண்ணா. தேவா அண்ணா எங்கே இருக்காங்க? குணாங்கிறது யாரு? தேவா அண்ணா எங்கே இருக்காங்க பிரபு ப்ரோ? முப்பத்தெட்டு லைக் இருக்குது, முப்பத்தொம்போது பேர் இருக்காங்க இப்போ. சாப்பிட்டீங்களா Prabhu bro? Vijayalakshmi new subscriber, உங்களை பற்றி அண்டு ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள். நானா? என்னோடது ஒரு குட்டி ஃபேமிலி. நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய குழந்தைங்க, அவ்வளோதான். என்னை பற்றி பெருசாக வேறு எதுவும் சொல்ல முடியாது. வணக்கம் மகா பிரபுவேங்கிறாங்க நம்ம மாமா. கீர்த்தனா சிஸ்டர் சின்னாலம்பட்டியில் ஆமாம் சொல்கிறாங்க, கண்ணன்னு சொல்கிறாங்க. சின்னாலம்பட்டியிலையா இருக்காங்க? யா சின்னாலம்பட்டின்னா ஊர் பெருசாக இருக்கும். கண்ணனுங்கிற பேரில் எத்தனை பேர் இருக்காங்களோ? கீர்த்தனா பேபி பெரிய ட்விஸ்டே வைக்கிறாங்களே. சரி விடுங்க. வானவராயனா ஆமாம்னு சொல்கிறாங்க. கீர்த்தனா பேபி சின்னாலம்பட்டினா இப்போ ஒரு ஊர்னா அந்த ஊரில் நம்ம பேர்லேயே எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க அப்பா டீச்சர் டீச்சர்னு ஊருக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாதுல்ல. இன்னும் ஒரு நாலே நாலு நிமிஷத்தில் லைவ் முடிச்சுக்கலாம். கீர்த்தனா சிஸ்டர் தெரியாதுப்பா. ஆமாம் தெரியாது குணா அண்ணாக்கு. வானவராயன் அண்ணா சீலப்பாடி எனக்கு சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். ம் சீலப்பாடி பஸ் ஸ்டாண்ட் மேலே பைபாஸ் மேலே எங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க. சீலப்பாடி தெரியுமா?
யாரா இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சரி, லைவை முடிச்சுக்கலாமா? அண்ணா யாரா இருக்கீங்கண்ணா? கமெண்ட் ஏதாவது தெரியுதா? எனக்கு எதுவும் தெரியலையே. லைவை முடிச்சுக்கலாமா? குமார் அண்ணா, சீலப்பாடி சொன்னது கீதா சிஸ்டர், அவங்கக்கிட்ட சொல்லு. ஆமாம், சீலப்பாடின்னு சொன்னது நான் தான். வானவராயன் அண்ணா, ஆமாம். என்ன தெரியாதா உங்களுக்கு? ஆமாம். வானவராயன் அண்ணா, கீர்த்தனாவை தெரியலையா உங்களுக்கு? ஐயோ ஐயோ, பெரிய ட்விஸ்ட்டு வைக்கிறாங்களே. நான் உங்களை பார்த்துருக்குறேன். ம், பார்த்துட்டீங்களா கீர்த்தனா பேபி? சரி சரி சரி. ஆமாம், சீலப்பாடி எனக்கு தான் தெரியும்.